ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம வந்துட்டு நியூஸ் பேப்பரை வச்சு கிராஃப்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபிஃப்டீன் சென்டிமீட்டரில் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதை வந்துட்டு ஹாஃபாக வந்துட்டு நான் இப்போ கிழிச்சு எடுத்துக்கிறேன். அந்த ஹாஃபும் நமக்கு தேவைப்படும். இப்போ ஒரு ஹாஃபில் மட்டும் நான் எப்படி வந்து கோன் மாதிரி ரோல் பண்ணுறேனோ அது மாதிரி ரோல் பண்ணி கம் போட்டு ஒட்டிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் பேப்பரில் அதே மாதிரி ரெடி பண்ணி இது மாதிரி நம்ம ஆறு வந்து செஞ்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ முன்னாடி அந்த இது கோன் இருக்குல்ல, அது வந்துட்டு முன் பக்கம் வர மாதிரி சைடில் சைடில் ஒவ்வொரு கோனாக நான் வந்துட்டு ஒட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இந்த மாதிரி வந்துட்டு அழகாக வரணும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு கார்போர்டில் நான் வந்துட்டு கேர்ளோட உடம்பு மட்டும் நான் வந்து ட்ரா பண்ணுறேன். இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ அதே கார்போர்டில் நான் வந்துட்டு இப்போ தலை வந்துட்டு வரைய போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ரவுண்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அப்புறம் கைக்கு வந்துட்டு ரெண்டு குட்டி ரவுண்ட். இப்போ இந்த அளவுக்கு போதும். நெக்ஸ்ட் ஒரு கார்போர்டில் நம்ம வந்துட்டு பெரிய ரவுண்ட் வந்து ட்ரா பண்ண போகிறோம். இது எதுக்கு அப்படின்னா வீடியோவில் வந்து பார்க்க பார்க்க தெரியும். இப்போ பெரிய ரவுண்ட் தலையை விட பெருசாக இருக்கணும். இந்த மாதிரி பெரிய ரவுண்ட் போட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் ஒரு நார்மல் Newspaper வந்து எடுத்துட்டு குட்டியாக வந்து கட் பண்ணி நான் ரோல் பண்ணி எடுத்துக்க போகிறேன். எனக்கு சின்னதாக இருந்தால் போதும். நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள், அந்த அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு பட்டையாக வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதையும் வந்துட்டு ஓரத்தில் வச்சுக்க போகிறோம். அடுத்து பெரிய ரோல் வந்துட்டு கொஞ்சம் ஒல்லியாகவே ரோல் பண்ணிக்கோங்க. அது ஓரளவுக்கு இருந்தால் போதும். நான் வீடியோவில் கட்டலை அந்த ஷேப்புக்கு. அப்புறம் வந்துட்டு நம்ம உடம்பு கட் பண்ணி வச்சுருக்கோம்னா அதுக்கு நான் வந்துட்டு ரெட் கலர் வந்து கொடுத்துருக்கேன். மற்றதுக்கெலாம் பிளாக் கலர் வந்து நம்ம பண்ணிக்க போகிறோம். இப்போ குட்டி அதாவது தலை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோங்களா, அதில் வந்துட்டு கம் அப்ளை பண்ணி அந்த பிளாக் கலர் சின்னது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஞ்சோம்ல அதோட வந்துட்டு நம்ம அட்டாச் பண்ணிக்க போகிறோம். இப்போ உடம்போட வந்துட்டு அட்டாச் பண்ணிக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு முன்னாடி திருப்பி பார்த்துக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு. இப்போ முன்னாடி கலர் பேப்பரில் ரெடி பண்ணி வச்சதோட இதை வந்து நம்ம அட்டாச் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ குட்டியாக வந்துட்டு ரோல் பண்ணோம்ல அதை வந்துட்டு கைக்கு யூஸ் பண்ணிக்க போகிறோம். கை எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். கழுத்துக்கு மட்டும் நான் பிளாக் கலர் மார்க்கர் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ பெரிய ரவுண்ட் வந்து பண்ணியிருக்கோம்ல அதில் வந்துட்டு கம் அப்ளை பண்ணி கொஞ்சம் கீழே இருக்க மாதிரி ஒட்டிக்கோங்க. நம்ம ஒட்டின அந்த ரவுண்டுக்கு நம்ம மறுபடியும் வந்துட்டு பெயிண்ட் பண்ணணும். அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டே பிளாக் கலர் பெயிண்ட் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் க்யூட்டாக இருக்கிறதுக்காக நான் ரெட் கிளிட்டர் ஃபோம் ஷீட் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ கையை வந்து கொஞ்சம் மடக்கி அந்த ரவுண்டு பெரிய ரவுண்டு இருக்குல்ல அதோட இப்போ நம்ம குட்டி ரவுண்டு ரெண்டு வந்து கட் பண்ணோம்ல அது வந்து கைக்கு வந்து நம்ம வச்சுக்க போகிறோம். பாருங்கள் வீடியோவில் கட்டுறல அது மாதிரி மேலோட்டமாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறம் நான் குட்டியாக வந்துட்டு பொட்டு அதே கிளிட்டர் ஃபோம் ஷீட்டில் வச்சுருக்கேன். இப்போ ஃபைனலி நம்ம வந்துட்டு அந்த பெரிய ரவுண்டுக்கு வந்து இப்போ கோல்டன் கலர் இல்லாமல் கொஞ்சம் கிறிஸ்டல் கலர் பெயிண்ட் வந்து பண்ணிக்க போகிறோம். இப்போ நெக்லஸ்க்காக வந்துட்டு கோல்டன் கலரும் இல்லாமல் எல்லோ கலரும் இல்லாமல் அந்த கலரில் வந்துட்டு பெயிண்ட் பண்ணிக்க போகிறேன். இப்போ கவுனுக்கு வந்து பிங்க் கலர், அதே கலரில் கொடுத்தா தெரியாதுல்ல, அதனால பிங்க்கு. இப்போ கீழே இருக்க அந்த கவுனோட எண்டிங்க்கு வந்து பிளாக் கலர் அவுட்லைன் கொடுத்துக்க போகிறேன். அப்போ தான் வந்துட்டு கான்ட்ராக்டாக இருக்கும்.
இந்த மாதிரி பட்டையாக வந்து கொடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப எடுத்து காட்டும். இப்போ ஒயிட் கலர் பெயிண்டில் வந்துட்டு இந்த மாதிரி நீடில் இருந்துச்சுன்னா குட்டி குட்டியாக வந்துட்டு பாயிண்ட் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து பொம்மை ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு Newspaper எடுத்துக்கோங்க. சமமாக சமமாக நாலு ரோல் பண்ணி இந்த மாதிரி வந்துட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே நாலு ரோலுக்குமே நம்ம வந்து பிளாக் கலர் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த ஒயிட் கலர் வந்து நமக்கு தேவையில்லை. ஃபஸ்ட்டு ரோலை பொம்மையோட தலைக்கு மேலே வந்துட்டு ஃபிஷ் பண்ணி இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கவுனில் ரெண்டு சைடு வந்து கம் அப்ளை பண்ணி அடுத்த ரோலை வந்துட்டு ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு முன்னாடி திருப்பி பாருங்கள், கரெக்டாக இருக்கா இல்லைன்னா கிராஷாக போயிடுச்சான்ட்டு. இப்போ கரெக்டாக இருக்குது. அடுத்த ரெண்டு வந்துட்டு கவுனோடு சேர்த்து ஒட்டினோம் அப்படின்னா தான் பொம்மை வந்து கீழே விழுகாது. நிறைய கம் அப்ளை பண்ணி ரெண்டு சைடுமே வந்துட்டு ஒட்டிக்கோங்க. ஒவ்வொரு ரோல் வந்துட்டு ஒட்டுறப்பையும் வந்துட்டு முன்னாடி திருப்பி திருப்பி பாருங்கள் கரெக்டாக இருக்கா இல்லையான்ட்டு. ஏன்னா எல்லாமே ஃபிஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம உரிச்சோம் அப்படின்னா பேப்பரோட கிழிஞ்சிட்டு வந்துடும். நானே ஃபஸ்ட்டு வந்துட்டு மிஸ்டேக் பண்ணிட்டேன். இப்போ நம்ம கவுனோட இன்னொரு ரோல் வந்துட்டு சைடில் நான் வந்துட்டு அட்டாச் பண்ணிக்க போகிறேன். அப்போ தான் வந்துட்டு கீழே விழுகாது. வாலில் வந்துட்டு ஒட்டுறப்ப க்யூட்டாக வந்து எடுத்து காட்டும். அதே நான் வந்து உங்ககிட்ட இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், நம்ம வந்து ஈஸியாக வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ சைடில் இருக்க அந்த ஒயிட் கலர் வந்துட்டு நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். கம் வந்துட்டு நிறையாவே அப்ளை பண்ணிக்கோங்க. நாலு கார்னரும் அப்புறம் பொம்மைக்கும் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒயிட் கலர் பேப்பர் வந்து தேவைப்படாது, அதனால் நம்ம அதை கட் பண்ணிக்க போகிறோம். உங்களுக்கு பெரிய ஃப்ரேமாக வேணும்னா பெருசாக கூட பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதான், ரெடி பண்ணியாச்சு. நான் ஆல்ரெடி வந்துட்டு எல்லோ கலரில் வந்து கிட்டார் வாசிக்கிற மாதிரி நான் வந்துட்டு ரெடி பண்ணியிருந்தேன். அதையும் நான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். இதை நம்ம வந்துட்டு நம்ம வீட்டோட வாலில் ஒட்டணும் அப்படின்னா சூப்பராக எடுத்து காட்டும். நான் அதையும் உங்ககிட்ட இந்த வீடியோவில் நான் வந்து ஒட்டி காமிக்கிறேன். அதெல்லாம் நான் வந்துட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணிவிட்டேன். இது மாதிரி வந்து ஒட்டிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.